ஜப்பான்ல ஒரு வழக்கம் இருக்குது. வேலைக்கு சீக்கிரமா வர்றவங்க தங்களுடைய காரை அதிக தூரத்துல நிறுத்திட்டு வருவாங்க. லேட்டா வர்றவங்களுக்கு ஆபீஸ் பக்கத்துல பார்க்கிங் வசதியை கொடுக்கறதுக்காக இப்படி பண்றாங்க. இதன் மூலம் சக ஊழியர்களோட மன அழுத்தத்தை குறைக்க உதவுறாங்க. கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட பரஸ்பர மரியாதை, கரிசனை இருக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்குது இல்லையா? ஜப்பானிய பணி கலாச்சாரம் நல்லிணக்கம், பச்சாதாபம், டீம் ஸ்பிரிட்டை காட்டி ஒரு கூட்டுறவு சூழலை வளர்க்குது. நான், எனது அப்படின்னு நினைக்கிறத தவிர்த்து அடுத்தவங்களுடைய நலனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. அடுத்தவங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சி அவங்களுக்கு கரிசனையும் அன்பும் காட்டி அடுத்தவங்க தேவைகளுக்கு முன்னுரிமை கொடுத்து நம் தேவைகளை சுருக்கும் போது மனசு லகுவாகும், வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகும். உன்னைப் போல் பிறனை நேசின்னு இயேசு சொன்னதன் வாழ்க்கை தத்துவம் இதுதானே. இன்னைக்கு கிறிஸ்மஸ். இன்னைக்கு நாம இந்த தீர்மானத்தை எடுக்கலாமே. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலையும் நம்மளை சுற்றியுள்ளவங்களுடைய தேவைகளை அறிஞ்சி நம்மால முடிஞ்ச அளவு அவைகளை நிறைவேற்ற நாம பாடுபட்டு அவங்க வசதியாவும் மகிழ்ச்சியாவும் வாழ நாம உதவி செய்ய தீர்மானம் எடுப்போமே. இப்படி நாம ஒவ்வொருவரும் நினைச்சு அதன்படி செஞ்சோம்னா இந்த உலகம் எவ்வளவு அழகிய இடமா மாறும். நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காக, நமக்கு நித்திய வாழ்வு அளிப்பதற்காக தேவன் தம்முடைய ஒரே குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பி நம்முடைய பாவங்களை அவர் ஏற்று சிலுவையில மரிக்க வச்சாரே. எத்தகைய தியாகம், அன்பு, கரிசனை! அதுல கொஞ்சமாவது நமக்கு வேண்டாமா? அடுத்தவங்கள நேசிக்கிற அன்பு இல்லாம, மற்றவர்களிடம் கரிசனை இல்லாம நாம கொண்டாடும் கிறிஸ்மஸ் உண்மையான கிறிஸ்மஸா இருக்குமா? யோசிச்சு பார்ப்போம். உண்மையான கிறிஸ்மஸ இந்த வருஷமாவது கொண்டாடுவோம். Wish you a Merry Christmas. May God help you to lead a meaningful life.